ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நல்ல வெயில். இப்போ இந்த வெயில் ஆனால் நமக்கு தேவைப்பட்டது. இன்னும் நிறைய மழை. ஆனால் இங்கே அவ்வளோ மழை இல்லை. சென்னையில் மழை ரொம்ப அதிகமான மழை. நேற்று கூட சென்னையில் அவ்வளோ மழை. ஒரு 2 நாளைக்கு மழை நின்று கொஞ்சம் ரிலீவ் கொடுக்கும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இன்றைக்கி வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் இங்கே வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எனது சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். சென்ற வருடம் இங்கே வந்திருந்தேன் நான். இந்த வருடமும் வர வேண்டும் என்று சொல்லியிருந்தார். இங்கே ரொம்ப அழகாக சாப்பாடு போடுவாங்க. நிஜமாகவே நான் சாப்பாடு போடுற அழகை பார்க்கறதுக்கு தான் வந்தேன். அந்த சாப்பாடு போடும்போது குட்டி குட்டி பசங்க, சின்ன பசங்கெல்லாம் பக்கெட்டை தூக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு இங்கே அந்த சின்ன பசங்களுக்கு அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பழக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஏன்னா வள்ளல் பெருமானுடைய ஆசை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உருமலி உலகில் உன்னை நான் கலந்தே ஊழிதோர் ஒழியும் பிரியாது ஒருமையுற்று அழியா பெருமை பெற்று அடியேன் உனையே பாடி நின்றாடி இருநில தோங்கி கழிக்கவும். இதுவரைக்கும் அவர் வந்து சாமி கும்பிட்றதை பற்றி சொல்கிறாரு. பின்னாடி 2 வரியில ரெண்டு ரொம்ப அற்புதமாக வள்ளல் பெருமான் பாடுவார். பிறருக்கு இடுக்க நுற்றால் அவை தவிர்த்தே திருமணி பொதுவில் அன்புடையவராக செய்யவும் இச்சைகான் என்றாய். அவருடைய ஆசை என்னன்னு பார்த்தீங்களா? மற்றவங்களுக்கு இடுக்கண் வந்ததுன்னா அதையெல்லாம் நீக்கி அவர்களை இறைவனுக்கு அன்புடையவராக செய்ய வேண்டும். இதுதான் வள்ளல் பெருமானுடைய ஆசை. எவ்வுயிர் திரளும் என்னுயிர் எனவே எண்ணி நல் இன்புறச் செய்யவும் அவ்வுயிர்களுக்கு வரும் இடையூற்றை அகற்றியே அச்சம் நீக்கிடவும் செவ்வையுற்று உனது திருப்பதம் பாடி சிவசிவ என்று கூத்தாடி ஒவ்வொரு களிப்பால் அழிவுறாது இங்கே ஓங்கவும் இச்சைகான் என்றார். அவருடைய பாடல்கள் என்ன எடுத்தீங்கன்னா இறைவனுடைய பக்தியை சொல்லுவார், நம்மளுடைய ஒழுக்கத்தை சொல்லுவார், கலந்து கலந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பார். அந்த மாதிரி இங்கே இந்த பள்ளியில் இந்த நிகழ்வை நடத்துவது என்பது மிகவும் பொருத்தமானது. என்ன ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த பள்ளி, அந்த பள்ளி வளாகத்திலே இங்கே ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவிலே ஒரு விழாவை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டற்ற மகிழ்ச்சியை தருகின்றது. வள்ளல் பெருமானுக்கு அந்த மாதிரி தான் ஆசை. மண்ணுலகத்திலே உயிர்கள் தாம் வருந்தும் வருத்தத்தை ஒரு சிறிதெனினும் கண்ணுற பார்த்தும் செவியுற கேட்டும் கணமும் நான் சகித்திட மாட்டேன் அப்படின்னு பாடுவார். அவரால் சகிக்க முடியாது. நாம ஏதாவது கஷ்டப்பட்டோம் அப்படின்னா அதை சகிக்க முடியாத ஒரே உத்தமர் யாருன்னா வள்ளல் பெருமான் தான். மற்ற இறைவனெல்லாம் அதை பார்த்துட்டு இது என்னுடைய வினை பயன் அனுபவிச்சுட்டு போட்டோன்னு விட்டுருவாங்க. ஆனா வள்ளல் பெருமான் அப்படி இல்லை. இந்த உலகத்துல எந்த உயிர் கஷ்டப்பட்டாலும் வள்ளல் பெருமானுடைய உயிர் அங்கே துடிக்கும். அதான் எல்லாரும் சொல்வார், இரக்கம் என்பது அப்படின்னும் போது தன்னுடைய உயிர் சொல்வார். இரக்கம் உரில் என் உயிரும் உறும் அப்படின்னு சொல்லுவார். இரக்கம் போச்சுன்னா உயிர் போச்சு அப்படிம்பார். அந்த அளவுக்கு ஒரு இரக்கம் உள்ள ஒரு பெருமான் நமக்கு கிடைத்திருக்கின்றார். அந்த மாதிரி ஒரு அற்புதமான பாக்கியம் நம்மெல்லாம் செஞ்சிருக்கோம். வள்ளலாருக்கு முன் வள்ளலாருக்கு பின், கிமு கிபி அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த மாதிரி மாத்திக்கணும். வள்ளலாருக்கு முன் உலகம் எப்படி இருந்தது, வள்ளலார் தோன்றியதற்கு பின் உலகம் எப்படி இருக்கின்றது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மொத்த அறிவியல் விஞ்ஞான வளர்ச்சியும் வள்ளல் பெருமான் தோன்றியதற்கு பின்னுதான். அதுவும் அவர் திருக்காப்பிட்டு கொண்ட பின் வள்ளலாருடைய அந்த ஐந்தொழில் ஆட்சி நடக்கும் பொழுதுதான் அத்துணை முன்னேற்றங்களும் நம்ம இங்க பார்க்கிறோம் இல்லையா? அந்த அளவுக்கு இந்த உலகத்துல வள்ளல் பெருமான் அப்படி கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய ஆட்சி செங்கோல் ஆட்சி, ஐந்தொழில் புரியக்கூடிய வல்லமை பெற்ற வள்ளல் பெருமான் தான் இப்பொழுது அனைத்தையும் நடத்தி கொண்டிருக்கின்றார். ஆனா நாம் எப்படி வாழறோம், நம்ம எப்படி வள்ளல் பெருமான்கிட்ட ஒரு இறைவன்கிட்ட எப்படி அன்பு செலுத்தணும் அப்படின்னு கொஞ்சம் தெரியாம உட்காந்துருக்கோம். அதுக்கு வள்ளலாருடைய பாடல்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. உன்னை மறந்திடுவேனோ மறந்தால் உயிர் விடுவேன் அப்படிங்கிறார். உன்னை மறந்திடுவேனோ மறந்தால் உயிர் விடுவேன். நம்ம அப்படியா இருக்கிறோம்? அப்படியா இருக்கிறோம்? இந்த கூட்டம் முடிஞ்சு கேட்டை தாண்டி போயிட்டா மறந்துடும் இல்லையா? இன்னொன்னு சொல்றார், நான் மறந்தேன் எனினும் என்னை தான் மறவான் எனது நாயகன் என்று ஆடுகின்றேன்னு பாடுவார். ஏன்னா நாம மறந்துட்டா கூட இறைவன் நம்மளை மறக்க மாட்டாரு. அதை நம்ம ஞாபகத்தை வச்சுக்கணும். அதனால தான் நம்ம எல்லாரும் இப்ப நல்ல செழிப்பா நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஏன்னா இறைவன் மறந்துட்டா நம்மெல்லாம் என்ன ஆகிறது? அவ்வளவுதான், ஒண்ணும் இல்லாம ஆயிரும் இல்லையா? இந்த மாதிரி இறைவன் மறக்காம இருக்கிறார்.
இப்ப நாம இறைவனை எப்படி நினைத்து கொண்டிருக்க வேண்டும்? ஆனா எப்படி இருக்கிறோம் நம்ம? வள்ளல் பெருமான் வந்து கையை கட்டியே நடந்தார். ஏன் கை கட்டி நடந்தார்? கையுற வீசி நடப்பதை நாணி கைகளை கட்டியே நடந்தேன், மெய்யுற காட்ட வெறுவி வெண்துகிலால் மெய்யெல்லாம் ஐயகோ மறைத்தேன்னு பாடுறார். அந்த வெண்துகிலால் அவர் மறைச்சாரு, நம்ம எல்லாரும் வெள்ளை ஆடை போட ஆரம்பிச்சிட்டோம். ஆனா கையுற வீசி நடப்பதை நாணி கைகளை கட்டியே நடந்தேன்னு பாடுறார். நம்ம யாராவது கை கட்டி நடக்கிறோமா? கை கட்டி நடந்து பார்த்துருக்கீங்களா யாராவது? வள்ளலார் மாதிரி கையை கட்டி நடந்து பார்த்துருக்கீங்களா? ஆட்டோமேட்டிக்கா அடக்கம் வந்துடும். ஒன்றும் இல்லை, அதுதான் ஆட்டோமேட்டிக்கா அடக்கம் வந்துடும். கையை வீசும்போது அது ஆணவத்தின் அறிகுறி. அதான் கையுற வீசி நடப்பதை நாணி கைகளை கட்டியே நடந்தேன் அப்படிங்கிறார். கையை வீசி நடந்தா அது ஒரு ஆணவம். அதனால அதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு வள்ளல் பெருமான் கையை கட்டி நடக்கிறார். திண்ணையில உட்காந்துட்டு காலை நீட்டு கீழே தொங்க போடுறதுக்கு பயந்தேன் அப்படிம்பார், காலை ஆட்டுறதுக்கு பயந்தேன் பாரு. இப்பெல்லாம் இருக்கிற பசங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா உட்கார்ந்தோம் அப்படி காலத்துக்கு அப்படி கால் மேல கால் போட்டுப்பாங்க. அது இயல்பாகவே வருது அவங்களுக்கு. எப்படி அது? அப்ப அதெல்லாம் வந்து நம்ம பிள்ளைகள் கிட்ட இருந்து ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையாது. அவங்கள்ட்ட வந்து அப்போதுலேருந்தே நம்ம எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கணும். அந்த மாதிரி வள்ளல் பெருமான் நமக்கு நிறைய அறிவுரைகளை திருவருட்பாவின் மூலமாக கொடுத்திருக்கு. பெற்றதம் பிள்ளை குணங்களை எல்லாம் பெற்றவர் அறிவரே அல்லால் மற்றவர் அறியார். நம்மளை பத்தி யாருக்கு தெரியுங்க? நம்ம அப்பா அம்மாவுக்கு தானே தெரியும் நினைச்சிட்டு இருக்கிறோம். இல்ல, நம்மளை பெத்த இந்த அப்பா அம்மாவுக்கு கூட தெரியாது, ஆண்டவனுக்கு தான் தெரியும். நம்மளை பத்தி எல்லா உண்மையும் யாருக்கு தெரியும்? இறைவனுக்கு தான் தெரியும். பெற்றதம் பிள்ளை குணங்களை எல்லாம் பெற்றவரை அறிவரே அல்லால் மற்றவர் அறியார். இங்க நம்மளுடைய தாய் தந்தையெல்லாம் உபச்சாரத்தால் பெற்ற தாய், உபச்சாரத்தால் பெற்ற தந்தை. உண்மையான தாய் தந்தை யாரு? இறைவன். நமக்கெல்லாம் உண்மையான தந்தை, தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம்னு வள்ளலார் பாடுவார். அந்த மாதிரி நமக்கு தாயாக தந்தையாக இருந்து நம்மை எல்லாம் தாங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த பெருமானின் நெறிமுறைகளை எல்லாம் நாம் சரிவர புரிந்து கொண்டு, புரிதல் தான் ரொம்ப முக்கியம், சரிவர புரிந்து கொண்டு அந்த நெறிமுறைகளிலே நாம் வாழ்ந்தோம் என்றால் வள்ளல் பெருமான் ஞானடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே ஏன் உரைத்தேன், இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் என்று பாடுவார். அப்படி இரக்கத்தால், நம் மீது கொண்ட இரக்கத்தினால் வள்ளல் பெருமான் எடுத்து சொன்ன அத்துணை விஷயங்களையும் நாம் கடைபிடித்தோம் என்றால் அவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த ஏமசித்தி, சாகா கல்வி, தத்துவ நிக்கிரகம், கடவுள் நிலையிலிருந்து அம்மைய மாதல் என்கின்ற அந்த நான்கு பெரும் புருஷார்த்தங்களையும் நம்மால் இந்த பிறவியிலேயே அடைய முடியும் என்பதை தெரிந்து கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள்.